முல்லை பெரியாற்றிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே பிடிஆர் கால்வாய், தந்தை பெரியார் கால்வாய் மூலம் சின்னமன்னூர், வேப்பம்பட்டி, சீப்பாலக்கோட்டை, சீலையம்பாடி, தர்மபுரி, கோவிந்தா நகரம், தாடிசேரி உள்ளிட்ட 15 கிராமங்களில் உள்ள 5146 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. இந்நிலையில் முல்லை பெரியாற்றிலிருந்து 100 கன அடி வீதம் 120 நாட்களுக்கு பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. உத்தமபாளையம் அருகே உள்ள வாய்க்கால்பட்டியில் தேனி மாவட்ட ஆட்சியர் RV Sajeevana உள்ளிட்டோர் மதகுகளை இயக்கி தண்ணீர் திறந்து வைத்தனர். தொடர்ந்து மலர் தூவி தண்ணீரை வரவேற்றனர். விவசாயிகள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக மகசூல் பெற வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர்.